ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் 18 மே 2024, இன்று சனிக்கிழமை. சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 1. இந்த மலையை தான் கிருஷ்ணர் குடையாக பிடித்தார். இந்த கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். கோவர்தன கிரி மலை இருக்குல்ல, அதை வந்து தலைக்கு மேலே குடையாக பிடித்தார். அது கீழே வந்து மக்கள் எல்லாம் வந்து இருந்தாங்க. ஸோ அதனால் அந்த மழை வந்து ஒரு கடுமையான மழை வந்து பெய்ந்ததாம். அந்த மழை வந்து அந்த கிராமத்து மக்களை ஒன்றும் செய்யலை அப்படின்னு வந்து படிச்சிருப்போம். இது கோவர்தன மலை. கோவர்தன மலை என்ன சொல்கிறாங்க? கோவர்தன மலையா கோவர்தன கிரியா? கோவர்த்தன மலை கிரி ரெண்டுமே போடலாம். எப்படி சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். மாவா கீயான்ட்டு ரெண்டு மேலிருந்து கீழ். மலையை சுற்றி வருதல். மலையை சுற்றி வருதல் என்ன சொல்லுவோம்? கிரிவலம் அப்படின்னு சொல்லுவோம். கிரிவலம். ஒன்று இடமிருந்து வலம் வந்து கோவர்தனகிரி. இந்த மலையை தான் கிருஷ்ணர் குடையாக பிடித்தார். கோவர்தனகிரி போட்டுடலாம். கிரினா மலை, நம்ம எல்லாருக்குமே தெரியும். 5 கீழிருந்து மேல் நால முடியுது. வாங் டேஸ் கடனை திருப்பி தர காலம் தாழ்த்தினான். வாங்கின கடனை, நான் இருக்கிறதுனால வாங்கின கடனை திருப்பி செலுத்த காலம் தாழ்த்தினான். சரி, இது பார்த்துடலாமா? ஒன்று மேலிருந்து கீழ் கோன்னு ஆரம்பிக்குது. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படும் ஊர், சுருக்கமாக கோவை. இது எப்படி இருக்குன்னா, முனுசாமி உன் பேர் என்ன சொல்லு அப்படின்னு கேட்குற மாதிரியே இருக்குது. பேரை கொடுத்துட்டாங்க, அவங்களே பதிலையும் கொடுத்துட்டாங்க. கோயம்புத்தூர். கோயம்புத்தூர். சரி, 7 வலம் இருந்த இடம் பார்த்துடலாம். கிறிஸ்துவர்களின் புனித நகரம். கிறிஸ்துவர்களின் புனித நகரம் என்னது? வாட்டிகன் சிட்டி இருக்குது, அது புனித நகரம் தான். இம்ல முடியுது, இது வாட்டிகன் இல்லை. அப்போ ஜெருசலமா? ஜெருசலேம், ஜெருசலேயும், ஜெருச வர சான்ஸ் இருக்குது. இது என்னன்னு பார்த்துடலாம். 8 கீழ் இருந்து மேல். மன்னர் வேறு சொல் கலைந்துள்ளது. மன்னருக்கு வேறு சொல் இருள முடியுது. மன்னர், வேந்தர், அரசர் நிறைய போடலாம். அதனால் வந்து இந்த எழுத்தை இதை போட்டாச்சுன்னா தெரியும் உங்களுக்கு அது அரசரா வேந்தரான்ட்டு. 8 வலம் இருந்த இடம். கடன் இதை முறிக்கும். கடன் அன்பை முறிக்கும், சமயத்தில் எலும்பு கூட முறிக்கும். அது அன்பு போட்டுறேன்.
இர் இருக்குது, அரசர் தான். 8 கீழ் இருந்து மேல் மன்னர் வேறு சொல் கலைந்துள்ளதாம்ப்பா. இந்த வார்த்தையை கலைத்து போட்டிருக்கிறார்கள். ஆ இருக்குது, இர் இருக்குது, அப்புறம் நடுவில் இந்த 2 எழுத்து தான் மாறி இருக்கும். ராவியும் சாவியும் மாற்றி போட்டுறேன் நான். அசரர், அரசர அசரர்னு கலைத்து போட்டிருக்கிறார்கள். இங்கே ச இம் இருக்குது, இதையும் பார்த்துடலாம். 6 மேலிருந்து கீழ் சந்து ஆங்கிலத்தில், சந்து ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவோம்? லேன். லேன்னா சந்து. சலேம் இருக்குது, இது ஜெருசலேம் தான். 7 வலம் இருந்த இடம் கிறிஸ்தவர்களின் புனித நகரம் ஜெருசலேம். சரி, அப்படி இங்கே போயிடலாம். கிரின்னு ஆரம்பிக்குது. 5 இடம் இருந்து வலம். தோனி இந்த விளையாட்டில் பிரபலமான வீரர், கிரிக்கெட். இங்கே ரிக்குன்னு இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். 3 மேலிருந்து கீழ். 4 வேதங்களில் முதலாவது ரிக்வேதம். இதையும் முடிச்சிடலாம். 4 மேலிருந்து கீழ். பொருள் பணம் போட்டு வைத்து கொள்வது. பொருள் பணம் இதெல்லாம் போட்டு வைக்கிறதாம்பா. என்ன சொல்லுவாங்க அது? பணத்தை போட்டால் அது கல்லாப்பெட்டி, இது வந்து இட்டு இருக்குது, பெட்டி தான் சொல்ல வராங்க. பொருளையும் பணத்தையும் போட்டு வைத்து கொள்ளும், போட்டு வைத்து கொள்வது வந்து பெட்டி. சரி, 9 வலம் இருந்த இடம் பார்க்கலாம். திருப்பதி இனிப்பு கடைசி எழுத்து இல்லை, லட்டு தான், லட்டு. 13 வலம் இருந்த இடம் எம்ல முடியுது. பரம்பரை. பரம்பரைக்கு இன்னொரு வார்த்தை என்ன போடலாம்? பரம்பரை, பரம்பரையாக வம்சம் போடலாம். வம்சம். 10 மேலிருந்து கீழ். பொருளை எரித்த பின் கிடைப்பது. பொருளை எரிச்சா என்ன கிடைக்கும்? சாம்பல். இதே கேள்வி போன வாரம் கேட்டிருந்தாங்களே, அப்படி ரிப்பீட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். சாம்பல். 15 வலம் இருந்த இடம். தானம் கொடுத்த மாட்டை இது பிடித்து பார்க்காதே, பல் பிடித்து பார்க்காதேன்னுவாங்க. மாட்டுக்கு வந்து என்ன வயசாச்சு அப்படின்ட்டு மாட்டோட பல்லை பார்த்து தான் வந்து கண்டுபிடிப்பாங்களாம். அதாவது இன்னும் எத்தனை வருஷம் இது வந்து பால் கறக்கும், இல்லை பால் கறப்பே நின்று போச்சு அப்படின்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு அது பல்லை பார்ப்பாங்களாம். ஸோ அதுக்கு தனி ஒரு எக்ஸ்பர்ட்ஸ்லாம் இருக்காங்க. நமக்கெல்லாம் எனக்கெல்லாம் பல்லை பார்த்தா மாட்டு பல்லை பார்த்துலாம் வயசு சொல்ல தெரியாது, ஆனால் பார்த்து சொல்லிடுவாங்களாம். ஸோ வாங்கும்போது அது தெரிஞ்சவங்க வந்து மாட்டை பல்லை பார்த்து கண்டுபிடிப்பாங்க. அதான் தானமாக கொடுக்குற மாட்டை அதெல்லாம் பார்க்கக்கூடாது, ஓசியில் தானே வருது வாங்கி வச்சுக்கோ அப்படிங்கிறாங்க. சரி, இங்கே சல்லுன்னு இருக்குது, அது என்னென்னு பார்க்கலாம். 12 மேலிருந்து கீழ். கொஞ்சம் பணம், கொஞ்சமாக பணமாப்பா, என்ன போடலாம்? சல்லுன்னு இருக்குது. கொஞ்சம் பணம் அப்படின்னா வந்து சல்லிக்காசு சொல்கிறாங்களா? கரெக்டு, சல்லிக்காசு தான் அது, சல்லிக்காசு.
இல்லின்னு இருக்குது. 18 வலம் இருந்த இடம். மலர் ஒன்று டேஸ் தண்டு கால் எடுத்து. இது வந்து ஏதோ பாட்டு சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ பழைய பாடலாக இருக்கும். அல்லி இது. ஆனால் மலர் ஒன்றுன்னு போட்டாங்க, அல்லி மலர் தான் இல்லின்னு இருந்துச்சுன்னா. 18 மேலிருந்து கீழ். மரணம் அடைந்தவர்கள். மரணம் அடைந்தவன் வந்து ஆள ஆரம்பித்தா என்ன சொல்லலாம்? அமரர் அப்படின்னு போடுவாங்களா? அமரர் கல்கி அவர்கள். அமரர், அமரர்னா வந்து இப்போ உயிரோடு இல்லை. அது அமரர்னா வந்து என்றென்றும் உயிரோடு இருப்பவர் தான் அமரர். நம்ம வந்து எப்போவுமே அந்த மாதிரி தானே பேர் வச்சுப்போம். அமரர் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இறந்தவர் வந்து அமரர். இன்னொன்று கூட இருக்குது, லேட் அப்படின்னு பேருக்கு முன்னாடி ஒருத்தர் பேருக்கு முன்னாடி போட்டோன்னா அவர் போய் சேர்ந்துட்டார் சீக்கிரமானு அர்த்தம். ஆனால் ஏன் லேட்டுன்னு போடுறாங்கன்னு தெரியல. ஸோ அதே மாதிரி தான் இந்த அமரரும் வந்து இப்போ சு எருன்னு இருக்குது. இது என்னென்னு பார்க்கலாம். 24. தீ படத்தில் ரஜினியின் தம்பி, சிவாஜி படத்தில் ரஜினியின் வில்லன். தீ படத்தை பற்றி எனக்கு தெரியலப்பா. ஆனால் சிவாஜி படத்தில் ரஜினி வில்லன் வந்து சுமன். அதில் ஒரு டயலாக் கூட ரொம்ப ஃபேமஸாக அவர் பேசுனது வந்து, ஆதிசேஷன்னா பொட்டு வச்சுட்டு பொங்கல் சாப்பிட்றவன் நினச்சியா, காசிமேடு ஆதி அப்படின்னுவார். சரியா? சுமன். அப்போ இது வந்து அமரர் இல்லை, அமரன் போடணும். சுமன் வரதாக இருந்தால் நான் அமரன் மாற்றிடுறேன். இந்த நடிகர் வந்து சுமன். சரி, 21 வலம் இருந்த இடம். கால் ஆரம்பிக்குது. டிபி தமிழ் சரியாக இல்லை. டிபி தமிழ் என்ன சொல்லலாம்? காசம். 17 மேலிருந்து கீழ். வீரர்கள் பாதுகாப்புக்கு அணிவது. வீரர்கள் பாதுகாப்புக்கு அணிகிறது வந்து ஏதோ குழம்புதே. இங்கே 21 பார்க்கலாம் திரும்ப. டிபி தமிழில் சரியாக இல்லையாம்பா, களைச்சி போட்டிருக்க வார்த்தை. அப்போ காசம்னு போடக்கூடாது, கா மன்னிக்கணும். இது வந்து ச, இது இம், களைச்சி போட்டிருக்கின்ற வார்த்தை. கா இம் ச கம் அப்படின்னு வருது. காசத்தை வந்து களைச்சிருக்கோம். 17 மேலிருந்து கீழ். வீரர்கள் பாதுகாப்புக்கு அணிவது இது வந்து கவசம். கவசம், பாதுகாப்பு கவசம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுதான் அது கவசம். அப்படியே இங்கே போயிடலாம். 22 இடமிருந்து வலம். முழுமை. முழுமைக்கு என்ன சொல்லலாம்? இம்ல முடியுது, 6 எழுத்து வார்த்தை. முழுமை பரிபூரணம் சொல்ல வராங்களா? பரிபூரணம் இம்ல முடியுதுன்னா சரி, அதுதானான்னு பார்த்துடலாம். பரிபூரணமாட்டு இதை போடலாம். 23 கீழிருந்து மேல். புதையலை காத்ததாம் இது. புதையலை பூதம் காத்துச்சான் அப்படி சொல்லுவாங்களா? பணக்காரன் வந்து காசே கொடுக்காம யாருக்கும் எதுவும் தானம் தர்மம் பண்ண வச்சிருந்தோன்னா புதையலை பூதம் காத்த மாதிரி வச்சுருக்கான் பாரு அப்படின்வாங்க.
பூதம். சரி, அப்போது இதையும் பார்த்துடலாம். 22 கீழே இருந்த மேல் பரிபூர்ணம் தான் வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். 22 கீழே இருந்த மேல் நகமும் டேஸும் போல அவர்கள் நட்பு இருந்தது. நகமும் சதையும் போல அவர்கள் நட்பு இருந்தது. அப்போது பரிபூரணம் இல்லை. 22 இடமிருந்து வலம் முழுமை. இது வந்து சம்பூரணம் போடலாம். சம்பூரணம் முழுமையடைந்தது, முடிவடைந்தது, முழுமையானது அப்படிங்கிற பொருள் வருது. சரி, அடுத்தது 19 இடமிருந்து வலம். இது என்றால் படையும் நடுங்குமாம். பாம்பு, பாம்பு என்றால் படையும் நடுங்குமாம். 16 மேலிருந்து கீழ் டேஸ் சரியான போட்டி. சபாஷ் சரியான போட்டி. இது வஞ்சிக்கோட்டை வாலிபன் படத்தில் வர்றதில்ல. சபாஷ் சரியான போட்டி, வீரப்பா அவர்கள் வசனம் அப்படின்னு நினைக்கிறது. சரி, சர்ன்னு வருது. 16 என்னென்னு பார்க்கலாம். ஆங்கிலேயர்களால் கொடுக்கப்பட்ட பட்டம் ஒன்று சர். இது வந்து ஆங்கிலேயர்கிட்ட அடிமையாக இருந்து கை கால் அமைக்க விட்டவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து திவான் பகதூர் பட்டம், சர் பட்டம், அந்த மாதிரி நிறைய கொடுத்து அவங்களும் அப்படியே நல்லபடியாக அவங்கள மதிப்பாக வச்சுக்கிட்டாங்க. ஸோ இதெல்லாம் சர் அப்படின்னு ஒரு பட்டம் இருந்துச்சுன்னா வெள்ளைக்காரங்கிட்ட வந்து கொஞ்சம் அவனுக்கு நிறைய பணிவிடைகள்லாம் செஞ்ச ஒரு ஆள் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். சரி, 20 கீழிருந்து மேல் பூல ஆரம்பிக்குது. பூமிக்குள் புதைந்திருக்கும் பொக்கிஷம். பூமிக்குள்ளே புதைந்திருக்கும் பொக்கிஷம் வந்து புதையல் தான். பூல ஆரம்பிக்குது. 11 வலம் இருந்த இடம் மேன்மை மேல். 14 வலம் இருந்த இடம் பகடைக்காய். பகடைக்காய் ஏன் இருக்குது? பகடைக்காய் என்ன சொல்ல வராங்க? தாயமா? மேதான் இருக்குது. 11 மேலிருந்து கீழ் அறிவாளி, மேதாவி. இங்கே கவிதைன்னு ஒன்று வருது, தானாவே பொருந்தி வந்திருக்கு. என்னென்னு பார்த்துடலாம். 17 வலம் இருந்த இடம் கவிஞன் எழுதுவது கவிதை. அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் ஒரு வாட்டி சரி பார்த்துக்கலாம். சரி, நேற்று கேட்ட கேள்விகளுக்கான விடைகளை இங்கே கொடுத்துருக்குறாங்க, அதையும் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன், நீங்கள் சரி பார்த்துக்கலாம். அவ்வளவுதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. அப்புறம் நேற்று வந்து இந்த ஆன்மீக மலர் குறுக்கெழுத்து புதிர் கொஞ்சம் கடினமாக இருந்துச்சுன்னு சில பேர் சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோவை வந்து நான் கொடுத்துருக்குறேன். அது வந்து சேனலுக்குள்ளே போனீங்கன்னா அந்த வீடியோவையும் பார்க்கலாம். அதையும் பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.